இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம வீட்டை வந்து என்னென்ன இருக்குன்னு ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இவங்க தான் நம்மளுக்கு காட்ட போகிறாங்க.
ஆமாம், இந்த பில்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு empty House tour காட்ட போகிறேன். நாங்கள் வர்றதுக்கு முன்னாடியே அவன் தான் இந்த இங்கே இருந்தான். கால் உடஞ்சிச்சு அந்த பிளாக்கிக்கு.
அவர் தான் இந்த வீட்டை வந்து ராஜாங்கம் பண்ணியிருந்தார்.
இந்த பில்டிங் இந்த பில்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் எத்தனை கொடுத்தனம் இருக்குன்னா அஞ்சு.
எட்டி பார்க்க அஞ்சு நம்மளோட சேர்த்து
கீழே வந்து இங்கிலீஷ்கார ஆண்டி இருக்காங்க. மேலே அப்படியே வாங்க. நிறைய பேருக்கு அம்மா உங்க காம்பவுண்ட்ல இருக்காங்களா, அம்மா வீடு, அம்மா கூட ஜாயிண்ட் ஃபேமிலியா இருக்கீங்களா அப்படின்னு நிறைய பேர் கேட்டே இருப்பீங்க. அம்மா வீடு வந்து அது மேலேயே பக்கத்துல ரூத்தக்கா வீடு, மேலே ஒரு சீட்டுக்காரங்க இருக்கிறாங்க. இது வந்து தனியாக ஒரு இடம்.
ஷெட்டு
இந்த ஆமாம், இந்த செட்டுக்கு எல்லாம் வண்டி பார்க் பண்றது எல்லாமே கூடுறதுக்காக நாங்கள் இந்த வீடு கட்டும் போது தான் கட்டினாங்க. அதுக்கடுத்தது இந்த இடத்துல தான் நம்ம வந்து வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்கோம். ஓகேவா? நாத்தடிச்சு கிளம்பிருக்கோம். செடியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறோம். வாங்க, welcome. பார்க்காதவங்களுக்கு நான் வந்து சேனல் சேனல் பார்க்காதவங்களுக்கு நான் வந்து அந்த சேனல் லிங்க் கொடுக்குறேன். அதில் தான் இங்கெல்லாம் உட்காந்து சமைச்சு நம்ம வீடியோ போடுவோம். எல்லாமே சின்ன இடம் தான். இங்கே பாருங்க, இவ்வளோ தான் ரூம் சைஸு. இந்த அளவுல தான் எல்லாமே இருக்கும்.
போதுமாக தான் இருந்தது எங்களுக்கு. ஆனால் விஷயம் என்னென்னா, இந்த வீடு எதுக்கு எடுத்தோம்னா ட்ரெடிஷ்னல் சேனலுக்காக எடுத்தோம்.
ம்
எடுக்கும்போது அப்போவே நாங்கள் ஒரு பன்னெண்டாயிரம் கொடுத்து அதுக்கு சேனலுக்கு என்னென்ன பொருள் வேணும்னு சொல்லிட்டு பானைலாம் வாங்கி எல்லாம் செட் பண்ணிட்டோம். அதே ஃபுல்லாக இருந்தது.
ம்
நாங்கள் சப்போஸ் திடீர்னு வீடு காலி பண்ணி இதே இடத்துக்கு வரும்போது எங்களுக்கு ரெண்டுமே சேர்த்து ஜாம் ஆகிட்டு இருந்தாங்க.
அது இப்போ காலியாக தாங்க இருக்கும். பீரோ, வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு, ஒரு ரேக் எல்லாம் வச்சா ஃபுல்லாக ஆயிடும்.
அவ்வளோதான், இடம் பிடிச்சிரும்.
இங்கே தான் வாஷிங் மிஷின்.
இங்கே வராண்டா இருக்கும்.
ஆமாம்.
வராண்டா வராண்டாக்கு பக்கத்தில் இங்கே ஒரு ரூம், இங்கே ஒரு ரூம் இருக்குது.
ம்
ஃபஸ்ட்டு இது மட்டும் தான் இருந்தது மொத்தமாக சேர்த்து.
ம் ம் இந்த ரூம் கிடையாது.
இந்த ரூமே கிடையாது. இந்த ஓடெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டேமேஜாக இருக்கும்போது மாற்றினாங்க இடையில.
இது நாங்கள் போய் வாங்கிட்டு வந்து ஹெல்ப் பண்ணோம். எங்கள் ஹவுஸ் ஓனர் அங்கிளுக்கு சம்பளமே இல்லாமல் நாங்கள் வேலை பார்த்தோம். அதான் உண்மை. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் இங்கே தான் வச்சுருந்தோம். இந்த கல்லும் நாங்கள் தான் வாங்கிட்டு வந்து போட்டோம். என்னங்க எல்லாம் எங்களுக்கு சாம் நானும் யோசிச்சு எப்பவுமே ரெண்டு பேரும் யோசிச்சு அது பண்ணி அதை முடிச்சு முடிச்சிருவோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் செட்டப். இது வந்து பார்த்தீங்கன்னா ஓடு வீடுனால நம்ம நம்ம பைப்புல தான் வரும். கரெக்டாங்க. இதுவும் வந்து ரெடி பண்ணி கொடுத்தாங்க. அது மாதிரி இங்கேயும் லைட்டு வச்சோம். இங்கெல்லாம் லைட்டு எதுவுமே வைக்காம விட்டு விட்டாங்க. அதுக்கப்புறமா மேலே வந்து பாருங்க, நம்ம அடிச்ச ரேக் இருக்கு. இதை கழட்ட வேணாமாங்க.
ம்
அங்கே ஏதாவது செடி வைக்க போறோம். நீங்க இருக்கா அதுக்கு?
வேணாம் வேணாம், அங்கெல்லாம் செடியெல்லாம் ரொம்ப வைக்க முடியாது. சும்மா கொஞ்சம் ரோஜா பூ மட்டும் எடுத்துட்டு போகிறோம். ஊட்டிலேருந்து வாங்குறது மட்டும் எடுத்துட்டு போய் பின்னாடி வச்சு அதை மட்டும் கயிறு போட்டு அழகாக செட் பண்ண போகிறோம்.
ம்
அவ்வளோதான், வேறு எதுவும் பண்ண முடியாது.
அதுக்கடுத்தது வலை.
இது எலி வராமல் இருக்க போட்டது.
ம்
இந்த பக்கம் மட்டும் போட்டு இந்த பக்கம் விட்டுட்டோம். இது போடுறதுக்கே செலவாகி போச்சு.
ஆமா ஆமா, அறுநூறு ரூபாய் ஆச்சு.
இதுவே கிட்டத்தட்ட ஆறுநூறுபா ஆகி போச்சு. இது வாங்கி போடலாம்.
இதுக்கும் மேல இருக்கிறது ஒரு ஒரு
இது நாங்கள் என்ன பண்ணோம்னா, இது இடையில வந்து ஃபோட்டோஸ் வச்சு அடைச்சிட்டோம்.
இது இருக்குல்ல, இது ஒண்ணு அறுபது ரூபா. அது மாதிரி மூணு போட்டிருக்கோம்.
ம்
காசு கணக்கு பண்ணிக்கோங்க. இது மாதிரி நிறைய செலவு பண்ணிருக்கோம் இந்த வீட்டுக்கு.
ம்
இது தமிழ்ச்செல்வி ஆண்டி வாங்கி கொடுத்தாங்க.
ம்
இது மாதிரி அங்கேயும் ஸ்டிக்கர் ஒட்டிருக்கோம். சாம் பிச்சு போட்டாரு, இது மாதிரி தான் இருக்கு. அது பிஞ்சு சின்னது. அதுக்கு அடுத்தது வாங்க ஃபர்ஸ்ட் இந்த பாட்டை பார்த்துடலாம்.
ஃபஸ்ட் இங்கே போயிட்டு வந்தோம்.
இது வந்து எதுக்காக தான் இருக்கு பாத்தீங்களா? இங்க ஒரு சுவிட்ச் போர்டு. அதுக்கு அடுத்தது இங்க என்ன இது பவர்.
அது பவர்
எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா space one phase.
One phase தான்.
ம் அதுவும் எங்களுக்கு சப் மீட்டர்ல இருந்து வருது. இந்த வீடை வந்து அங்கிள் என்ன பண்ண பிளான் பண்ணிருக்காருன்னா, பத்து வருஷம் கழிச்சு இடிச்சு இருந்தா இருக்கா. அதுக்கு அடுத்தது இங்க பாத்ரூம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நேற்று வீடியோவில் இருட்டில் பார்த்துருப்பீங்க.
ஆமா, இதுவும் பாத்தீங்கன்னா ரொம்ப குட்டி பாத்ரூம்.
இனி கொஞ்சம் இருட்டில் தான் இருக்கு,
இங்க வந்து ஒருத்தர் நின்று இப்படி குளிக்கலாம், நல்லா இருக்கும்.
ஆனால் நல்லா இருக்கும்.
அதுக்கு அடுத்தது இந்த ஸ்டிக்கர் ஒன்று நான் பிரிச்சு காட்டுறேன் உங்களுக்கு.
பார்த்து பார்த்து குளோரிக்கு வேலை இதுதான் இன்னைக்கு. இது எல்லாத்தையும் பிரித்து எடுக்கிறேன். இது பின்னாடி இருக்கிற நான் சொன்னேன்ல, இதை பிரிக்கணும்னா வேற மாதிரி பிரிக்கணும். நான் நான் சாம் பார்த்தீங்கன்னா அழகாக பிரிப்பார். குளோரி பார்த்தீங்கன்னா அடாவடி. புரியுதா உனக்கு?
ஓ,
இப்போ நான் கூட என்ன சொல்லுவேன்னா, ஒரு வீட்டுக்கு புது வீட்டுக்கு போனீங்கன்னா அந்த வால்பேப்பர் ஒட்டிடுங்க. அதுல எண்ணெய் கரை அதெல்லாம் வந்து அப்படியே படிஞ்சிடும். நீங்கள் போகும்போது பிரிச்சுட்டு போயிடலாம், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
அது அழகு போயிடும். டைல்ஸே பண்ணீங்கன்னா இது நாங்க
ஆனால் ரேட்டு தான் அதிகம். இது நான் ட்ரெடிஷ்னலுக்கு யூஸ் பண்ணுறதுனால பின்னாடி இருக்கிறது வந்து மாடர்னாக இருக்குமா, ட்ரெடிஷ்னலுக்காக இந்த செங்கல் வச்ச மாதிரி நாங்கள் ஒட்டி வச்சிருந்தோம்.
இது வந்து ஐநூறு ரூபாய்க்கு செலவு பண்ணலாம்.
அது மாதிரி அப்புறம் பிச்சுக்குமா.
ஆஹ் இது நான் வந்து உங்களுக்கு போட்டோல வந்து போடுறேன் பாருங்க. இந்த டைல்ஸ் அழகா இருக்கும்.
ம்
தமிழ்லயே வைக்கிறேன் நானு. அதுக்கடுத்து இங்க ஒரு செல்ஃபு, மேல ஒரு குடோன்.
குடோன் இல்லை, பராண்டை.
சரி சரியா குட்டி கிச்சன்.
அப்படியே வாங்க அந்த பெட்ரூம் போயிடலாம்.
ஆஹ் ஏன்னா
இதுக்கு என்னன்னா ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு, ஒரு பாத்ரூமு, ஒரு வரண்டா மாதிரி ஒரு ஏரியா. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது பார்க்கறதுக்கு வீடியோவில் பார்க்கறதுக்கு பெருசாக தோணலாம், ஆனால் அவ்வளோ இல்லை, சின்னத்தான்
அவ்வளவுதான். எனக்கு பிடிச்ச ரூம் இதுதான். பிடிச்ச ரூம், ரொம்ப பிடிச்ச ரூம்.
நல்லாயிருக்கும்.
ஓகேவா?
அவ்வளோதாங்க.
ம் ம் இங்க இங்க எது திறந்து பார்த்தா அந்த ஜன்னல். இங்கதான் நாங்கள் ஸ்டிக்கரெல்லாம் ஒட்டி வச்சிருக்கோம். இங்க இருந்து பார்த்தா அம்மா தெரியும்.
இங்கே பார்த்தா மேல் வீடு தெரியும்.
நாங்கள் இங்க இருந்து பேசிட்டு இருப்போம். அவ்வளோதான். Okay, bye. Thank you for வாட்சிங்.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?